வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி இருபத்தி ஐந்து. இது நிறைவு பகுதி. போன பகுதியில் ராமன் லக்ஷ்மணனை கூப்பிட்டு, நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ இப்போ பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி சீதையையும் ஊர்மிளையும் கூப்பிட்டு உக்காத்தி வச்சுட்டு, உங்களையும் கேள்வி கேட்டாலும் கேட்பேன், நீங்களும் அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லக்ஷ்மணன் ராமன் கிட்ட சொன்னான், கேளுங்க அண்ணா, எனக்கு தெரிஞ்சால் பதில் சொல்கிறேன் அப்படின்ட்டு. லக்ஷ்மணா, என்னோட முதல் கேள்வி, ஒரு ராஜாவோட முக்கியமான கடமை என்ன? அண்ணா, பிரஜைகளை நல்லபடியாக பாதுகாக்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியம் அண்ணா. ஒரு ராஜாவோட ஆட்சியில் அந்த ராஜாவால் எந்த பிரஜைக்கும் துக்கமோ வருத்தமோ வரவே கூடாது அண்ணா. இப்போ நடக்கிற அரசியெல்லாம் பார்த்தா ராமராஜ்யம்லாம் திரும்பி வருமா? ராமராஜ்யம் கூட வேண்டாம், சாதா ராஜ்யம், பிரச்சனைகள் ரொம்ப இல்லாத ராஜ்யம் வந்தாலே போதும். சரி லக்ஷ்மணா, அடுத்தபடியாக ஒரு பிரஜையோட கடமை என்ன? ராஜாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது தான் ஒவ்வொரு பிரஜைக்கும் இருக்கிற பெரிய கடமை அண்ணா. உத்தமமான ராஜா பிரஜைகளை உத்தமமான வழியில தான் கூட்டின்னு போவான். அதனால் அப்படிப்பட்ட ராஜாவை மதித்து நடக்கிறது தான் ஒரு பிரஜையோட தலையாய கடமை. சரி சீதே, இப்போ நீ சொல்லு, ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்? ரகுவீரரே, ஒரு குடும்பத்தில் குடும்பத் தலைவன் தான் ராஜா. அவர் சொல்கிறத குடும்பத்தில் இருக்கிற மொத்த பேரும் கேட்டு நடக்கணும். அப்போ தான் அந்த குடும்பம் நாலு பேர் மெச்சற மாதிரி இருக்கும். ரொம்ப சரி, ராஜ ரிஷியோட பொண்ணு இல்லையா, உன்னோட பதில் வேறு எப்படி இருக்கும்? அது சரி, இதுக்கு பதில் சொல்லு. ஒரு குடும்பத்தில் இருக்கிற பதி பத்னி இவாளோட உறவு எப்படி இருக்கணும்? ரகுவீரரே, இதுக்கு ஒரே வரியில் பதில் சொல்லணும்னா விட்டு கொடுத்து போகிறது தான் தம்பதிகளோட உறவை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ ராமன் குறுக்கிட்டு, சீதே, யார் விட்டு கொடுத்து போகணும், பத்தியா பத்னியா? ரகுவீரரே, இது என்ன கேள்வி? ரெண்டு பேருக்குமே பரஸ்பரம் இருக்க வேண்டிய குணம் தானே இது. பத்தினிக்கிட்ட ஆசையாக இருந்து அவன் முக்கியம்னு நினச்சா பதி விட்டு கொடுக்கணும். அதே மாதிரி பதி மேலே காதல் இருந்தால் பத்னி விட்டு கொடுக்கணும். சரி சீதே, பத்தினியை பாதுகாக்க வேண்டிய ஒரு பதி அவளை கவனிக்காமல் விட்டுட்டான்னா அவனுக்கு தண்டனை உண்டா? சட்டுன்னு ஒரே நேரத்தில் லக்ஷ்மணன் ஊர்மிளை ரெண்டு பேரும் ராமனை நிமிர்ந்து பார்க்குறா. சொல்லு சீதே, அந்த பதிக்கு தண்டனை உண்டா இல்லையா? ரகுவீரரே, நிச்சயம் தண்டனை உண்டு தான். அக்னி சாட்சியா கரம் பிடிச்சவளை கண்டு கொள்ளாமல் விட்டான்னா அவன் தண்டிக்க தகுந்தவன் தான்.
ஆனால் அந்த தண்டனையை அவனுக்கு தரதுக்கு அவனோட பத்தினிக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. இந்த விஷயத்தில் அவ தான் முடிவு எடுக்கணும். ஜானகியோட இந்த பதிலை கேட்ட லக்ஷ்மணனோட முகம் இருண்டு போச்சு. ஊர்மிளைக்கோ தர்ம சங்கடமாக இருக்கு. ராமன் ஊர்மிளை பக்கம் திரும்பி, சரி ஊர்மிளா, இப்போ நீ சொல்லு, தன்னை சரியாக நடத்தாத பதிக்கு பத்னி என்ன தண்டனை தரலாம்? ஊர்மிளை வாயிலேருந்து ஒரு வார்த்தையும் வரல. அவ கண்ணுலேருந்து கர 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 கரன்னு தண்ணி பெருகிறது. ஏய் ஊர்மிளை, இதுக்கு ஏன் அழற அப்படின்னு கேட்குறா சீதை. சுதாரிச்சுண்ட ஊர்மிளை, சீதே, உன்னோட பதி என்ன தண்டனை தரலான்னு கேட்குறார். தன்னை சரியாக நடத்தாத பதியால் அந்த பொண்ணோட வாழ்க்கையே சூனியமாயிடுறதே. அதுக்கப்புறம் அந்த பதிக்கு தண்டனை கொடுத்தா என்ன, கொடுக்காட்டாதான் என்ன? பேசிண்டே வந்தவோ கேவி கேவி அழ ஆரம்பிச்சுட்டா. ஒரு கணம் சீதைக்கு ஒன்றும் புரியல. ஓ, ஒரு பெண்ணா அவளால் ஊர்மிளையோட நிலையை யூகிக்க முடிஞ்சுது. சட்டுன்னு சீதை, ரகுவீரரே, எந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. சில சமயத்தில் தண்டனையெல்லாம் தேவைப்படாமையே வெறும் அறிவுரையாலேயே ஒரு நல்ல முடிவை கொண்டு வரலாம். ராமன் சீதை சொன்னதை புரிஞ்சுண்டு, லக்ஷ்மணா, நான் இந்த அயோத்திக்கு ராஜா. இப்போ சொல்லு, அயோத்தியில் நீ யாரு? அண்ணா, நான் இந்த அயோத்தியில் ஒரு பிரஜை. ம் ஒரு உத்தமமான ராஜா பிரஜைகளை உத்தமமான வழியிலே தான் கூட்டின்னு போவான். அப்படிப்பட்ட ராஜாவை மதிச்சு மதித்து நடக்கிறது தான் ஒரு பிரஜையோட கடமைன்னு நீ தானே சொன்ன? ஆமா அண்ணா. அப்போ இதோ இருக்காளே இந்த ஊர்மிளை, இவளுக்கு உன்னோட பதில் என்ன? லக்ஷ்மணன் தலையை குனிஞ்சுன்னு நிற்கிறான். லக்ஷ்மணா, முதல்ல உனக்கு அண்ணனா பேசுகிறேன், கேட்டுக்கோ. ஊர்மிளை உத்தமி, உன்னதமான மனசு படைச்சவோ. அவளுக்கு துரோகம் செய்யாத, அது மகா பாவம், அதுக்கு பரிகாரமே கிடையாது. அடுத்தது இந்த அயோத்தியோட மன்னனா பேசுகிறேன், அதையும் கேட்டுக்கோ. காரணமே இல்லாமல் ஒரு அபலை பெண் என் ராஜ்யத்தில் கண்ணீர் விட்டு அழும்படி ஆச்சுன்னா அது என் தேசத்தோட நலனையே பாதிக்கும். அதுக்கு காரணமானவன் யாரோ அவன் எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். இப்போ சொல்லு, நீ என்ன செய்ய போற? அண்ணா, நீங்கள் என்ன சொன்னாலும் அது எனக்கு வேத வாக்கு. உங்கள் பேச்சை நான் என்னைக்கு மீறி இருக்கேன்? கண்ணில் கண்ணீரோட பதில் சொல்கிறான். அப்படின்னா லக்ஷ்மணா, இனிமே ஊர்மிளை கண்ணில் இருந்து விழற ஒவ்வொரு சொட்டு நீரும் ஆனந்த கண்ணீராக இருக்கணும். இனிமே அது உன் பொறுப்பு. ஆகட்டும் அண்ணா, இனிமே உங்கள் மனசு கோணாமல் நடந்துக்கிறேன். இப்போ ஊர்மிளை அப்படியே கேவி கேவி அழுதுண்டு ராமன் காலில் வந்து விழறா. அதை பார்த்துட்டு லக்ஷ்மணனும் சேர்ந்து ஊர் ராமன் காலில் வந்து விழறான். ராமனுக்கு புரியறது, ஓ இந்த புள்ள புரிஞ்சுண்டு கொடுத்துன்னு. அதுக்கப்புறம் என்ன, டூயட் தான், மரத்தை சுற்றி ஓட வேண்டியது தான்.
இந்த முடிவு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் அப்படி தானே இருக்கும்? பா, இது நல்லபடியாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதுக்கப்புறம் அவளுக்கு ரெண்டு பிள்ளைகள் கூட பிறக்கறா, எல்லாம் நன்னா இருக்கா. ஆனால் இளமையில் அந்த பொண்ணுக்கு திருமணமாய் வந்த நேரத்தில் எல்லாம் போனது. அந்த பொண்ணு பாவம் தானே. ஆனால் இவ்வளவு பொறுமையாக ஒரு பொண்ணு இந்த உலகத்தில் இருந்திருக்குமான்னு தெரியல. இதெல்லாம் படித்து தெரிஞ்சுண்டு அதுலேருந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் பொறுமையாவது வாய்ண்டா இன்றைக்கி இந்த மாதிரி விவாகரத்தெல்லாம் நடக்காமல் இருக்கும். சரி, ஊர்மிளையோட கதை நடந்த கதை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு தானே? சரி, இனி அடுத்து வேறு ஏதாவது தொடரில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சந்தோஷமாக இருங்கோ எல்லாரும்.